ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Salem மாவட்டம் மேட்டூரில் வனத்துறை குடியிருப்பில் இருந்து துப்பாக்கி தோட்டாக்கள் திருடிய நான்கு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேட்டூர் நீதிமன்றம் அருகே உள்ள வனத்துறைக்கு சொந்தமான குடியிருப்பில் வனச்சரகர் மற்றும் பல ஊழியர்கள் தங்கியுள்ளனர். அங்கு வனத்துறைக்கான ஆவணங்கள், துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் இரும்பு பொருட்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் குடியிருப்பின் கதவுகளை உடைத்து உள்ளே நுழைந்து தொன்னூறு துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் பல இரும்பு பொருட்களை திருடிச் சென்றனர். இதுகுறித்து வனத்துறையினர் மேட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் திருட்டில் ஈடுபட்டது கோகுல்ராஜ், பிரவீன் மற்றும் பதினேழு வயது சிறுவர்கள் இருவர் சம்பந்தப்பட்டிருப்பது தெரியவந்தது. அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்ட போது மது போதையில் குடியிருப்புக்குள் நுழைந்து துப்பாக்கி தோட்டாக்களையும் இரும்பு பொருட்களையும் திருடியதாக ஒப்புக்கொண்டனர். மேலும் இரும்பு பொருட்களை பழைய இரும்பு கடைகளில் விற்றதும் தெரியவந்தது. அதே சமயம் அரசு விதைப்பண்ணையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தொன்னூறு துப்பாக்கி தோட்டாக்களையும் போலீசார் மீட்டனர். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டன. பின்னர் நான்கு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.